சில பேர் ஜாதகத்தில் கணவனை இழந்த பெண்களை மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற அச்சாணியான கடைக்கோள் ஜாதக அமைப்பு இருக்கும். அதற்கு நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 41 பகர்கிறது. மங்காவேர் லக்கணத்தேழோன் மந்தனாய் விளங்கி அன்னோன் தங்கி இரு மூன்றெட்டில் தரணியில் உதித்த மாந்தர் பங்குரு விதவைகாம பசியினை களைவர் என்றே பொங்குநல் வெள்ளி பெற்ற புகழினை அறிந்து கூறே என்கிறார். ராசியில் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி சனி பகவானாக வந்து அக்கிரகம் லக்னத்துக்கு 6, 8 ஸ்தானங்களில் அமர்ந்து 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் திசையும் வந்தால் அவர்கள் கணவனை இழந்த பெண்களை மறுமணம் செய்து கொள்ளலாம். இப்படி சொல்வதற்கு முன்னால் சுக்கிரனையும் கவனித்து பார்க்க வேண்டும் என்கிறது பாடல்.